அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இன்னைக்கு 6 ஆன்மீக தகவலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்த்தலாம். போட்ட அழுக்கு துணியை மீண்டும் மீண்டும் போடுவது வறுமையை உண்டாக்கும். பெண்கள் மாதவிலக்கு நேரத்துல மஞ்சள் உரைத்து பூசி குளிச்சு கருப்பு மயில போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா காத்து கருப்பு அண்டாதுன்னு நான் சொல்ல பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. அதிகமா கிழிந்த துணிகளை உபயோகிக்க கூடாது, இவை தரித்திரத்தை உண்டாக்கும். கிழிஞ்ச துணிகள் ஏதா இருந்ததுன்னா வெள்ளத்துக்கு போட்டுருங்க. தரையில கை ஊன்றி சாப்பிடக்கூடாது, இவை நம்ம சக்தி எல்லாத்தையுமே கீழே பூமாதேவி இழுத்துக்குவாங்களாம். கருட தரிசனம் கோடி புண்ணியம். நம்ம கருடனை வானத்துல அண்ணாந்து பார்க்கிறது ரொம்ப புண்ணியத்தை தரும். பெண்கள் கைகள்ல வளையல்கள் இல்லாம சாப்பாடு பரிமாறவே கூடாது. அது மட்டும் இல்ல, பூஜை அறையில பூஜை செய்யவும் கூடாது. இல்லைன்னா வறுமை உண்டாகுமா. இந்த அருமையான 6 ஆன்மீக தகவலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவீங்க நம்புறேன். மேலும் உங்களுக்கும் ஆன்மீக தகவல் தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதையும் நான் அடுத்த ஒரு வீடியோல ஆன்மீக தகவல், அதாவது நீங்க சொன்ன ஆன்மீக தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஆன்மீக தகவல் பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரியான ஆன்மீக தகவலுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.